வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மூலம் மதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்து வேட்பாளர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி KM Sarayu தலைமையில் பூட்டு போடப்பட்டு CCTV கேமரா மூலம் 24 மணி நேரமும் கண்காணிக்க ஏற்பாடு. கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் ஓசூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, தளி, ஊத்தங்கரை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிய கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தல் நேற்று மாலை நிறைவடைந்தது. 72.90% வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்திருந்தனர். இதில் வாக்காளர்கள் மின்னணு வாக்குப்பதிவு மூலம் வாக்களிக்கப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்தந்த வாக்குப்பதிவு மையங்களிலும் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கிருஷ்ணகிரி அருகே உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டிருந்த அறைகளில் தொகுதி வாரியாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்க்கப்பட்டு வைக்கப்பட்டது. மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் திருமதி கிரண்குமாரி பாசி மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி KM Sarayu மற்றும் காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோரின் தலைமையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொகுதி வாரியாக அனைத்து வேட்பாளர்கள் முன்னிலையில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. ஜூன் 4ஆம் தேதி அன்று அனைத்து வாக்காளர்களும் வாக்குகளும் எண்ணப்பட இருப்பதால் 24 மணி நேரமும் CCTV கேமரா மூலம் கண்காணிக்கப்படுவதோடு 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது என்றும் நாள்தோறும் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ள அறைகளை வேட்பாளர்கள் பார்வையிட்டு செல்ல வழங்கப்பட்டுள்ள அனுமதி சீட்டு காட்டி பார்வையிட்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று அனைத்து துறை அலுவலக தேர்தல் பொறுப்பாளர்களும் உடனிருந்தனர்.